ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜானி குக். இப்போ வந்து நீங்கள் பார்க்குறது வந்து ஷாமோனி ஷாமோனியோட வீடியோ தான் பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க. ஏற்கனவே நான் ஷாமோனி வீடியோ வந்து part one, part two, part three என்று போய்கிட்டே இருக்கி பார்த்துக்கிட்டே போட்டுக்கிட்டே இருக்கிறேன். அதை நீங்கள் பார்க்காதவங்க நீங்கள் போய் பார்க்கலாம். இப்போ வந்து ஃபுல்லாக நான் சாமோனியை தான் நான் இப்போ எடுத்துக்கிட்டே இருக்கிறேன். ஆனால் ஃபுல்லாக நான் எடுத்து முடிஞ்ச அப்புறம் தான் என்ற பரிசுக்கு நான் வர்றதாக முடிவு எடுத்திக்கிறேன். அதால் சில சில வீடியோக்கள்லாம் நான் எடுத்து ம எடுத்துக்கிட்டே இருக்கிறேன். நிறைய வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்குது. இதை பாருங்கள். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு ஒரு அப்பிள் மரம் உண்டு. அதாவது பெரிய மரம் தான், ஆனால் பழம் வந்து குட்டி பழம் உண்டு. ஆனால் அப்பிள்னு சொல்கிறாங்க. இது வந்து கிராப் அப்பிள்னு சொல்கிறாங்க. இதை எல்லாருமே பிடுங்கி பிடுங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இது எங்களோட வீட்டுக்கிட்டேயே இருக்குது. அதால் நானும் கொஞ்சம் பிடுங்கின்னு வந்தேன். நல்ல டேஸ்ட்டாகவும் இருந்தது, நல்ல இனிச்சுங்கண்டு நல்ல டேஸ்ட்டாகவும் இருந்தது. இந்த பழம் வந்து பரிசுக்குள்ள இல்லை, இது இந்த இடத்துல தான் நானே இப்போ தான் புதுசாக தான் நான் பார்த்திக்கிறேன். அதால் நல்லா வடிவாக எல்லார்ட்டையும் விசாரிச்சுட்டு தான் இதை நான் சாப்பிட்டுக்கிறேன் சாப்பிட்றேன். நல்ல ஒரு டேஸ்ட் உண்டு, நல்ல ஒரு இனிப்பாகவும் இருந்தது. இனிப்பும் புளிப்பும் கலந்த மாதிரி டேஸ்ட்டாக இருந்தது. இந்த மரத்தில் இலையை விட இந்த பழம்தான் கூடையாகவே இருந்தது. அநியாயமாக எல்லாமே கீழே கொட்டி கொட்டியே கிடக்குது. அவ்வளோ வேஸ்ட்டாக போகுது. ஒவ்வொரு நாளும் நானும் பார்க்குறேன், நியாயமாக கொட்டி கொட்டியே கிடக்கும். பாருங்கள், இது எவ்வளோ நிறைய காய் இருக்குதுண்டு. அப்படியே சும்மா தொட்ட உடனே எல்லாம் படபடான்னு விழுகுது, கீழே எல்லாம் விழுகுது. அப்படி பழுத்து பச்சையாக அப்படியெல்லாம் இருக்குது. இதுக்கு மேலே இது வளராது, அவ்வளோதான். இதோட வளர்த்தியே அவ்வளோதான். இதெல்லாம் நாம் ஆஞ்சிக்கின்னு நின்றோம்டா எப்போ நாம் இடங்கள்லாம் பார்க்குறதுண்டு சரி என்று ஒரு காயை ஆஞ்சி சாப்பிட்டுக்கண்டு அப்படியே நடந்துக்கிட்டே போனோம். இப்போ நாங்கள் எங்கே போக போகிறோம்டா, முதலாவது
நாம் இந்த ரூட்டுக்கு தான் போக போகிறோம்.
இந்த பேரில் உள்ள ரோட்டை நோக்கிக்கிண்டு போகிறோம். இதால் அடித்து நொறுக்கிக்கின்னு போகிறோம். இதில் நாங்கள் பஸ்ஸும் எடுக்க போகிறதில்ல, ரெயினும் எடுக்க போகிறதில்ல. இது இன்றைக்கு நடை தான், ஃபுல்லாக நடை தான். அதனால் நாங்கள் அதுவும் இல்லாமல் நடந்துங்கண்டு எப்படியெல்லாம் இடங்கள்லாம் இருக்குதுண்டு அதை நாம் ஒரு க பார்த்துக்கிண்டு போகிறோம். போவோம் போ போய்க்கிண்டு இருக்கணும். இப்போ சரியாக பதினோரு மணிக்கிட்டே இருக்கும். இதுலேயும் ஆட்கள்கள் கொஞ்சம் குறைவாக இருக்குது. இங்கே ஆட்கள் குறைவு தான். அப்படியே வந்த ஆட்களும் சரியான மாதிரி டூரிஸ்டாக தான் இருக்கிறாங்க யாரை பார்த்தாலும். நானும் ஒவ்வொருத்தராக கேட்டு கதையெல்லாம் பேட்டியெல்லாம் எடுத்து பார்ப்பேன். எல்லாருமே டூரிஸ்டாக தான் இருக்கிறாங்க. எல்லோரும் முக்கால்வாசி இங்கிலீஷால் தான் கதைச்சி நிற்கிறாங்க. ஒரு சில பேர் ஃப்ரெஞ்சால் கதைக்கிறாங்க. அது சரி, நாமளும் டூரிஸ்ட் தானேன்னு சொல்லி போட்டு போய்க்கிண்டே இருக்கிறோம். அடித்து நொறுக்கிக்கிண்டு எங்கே போகிறோமென்னு சொல்கிற மாதிரி தெரியல. அதாவது நாங்கள் இப்போ இந்த நாங்கள் போகிற இடம் வந்து மீசே கிறிஸ்டல் மியூசே கிறிஸ்டல் இருக்கிற இடத்துக்கு தான் நாங்கள் போக போகிறோம். அதாவது மலை சைட்டில் எடுக்கப்பட்ட கற்கள், பளிங்கு கற்கள், அதாவது கிறிஸ்டல் கல்லுகள்லாம் ஒரு மியூசியம் மாட்டம் வச்சுக்கிறாங்க. அதைத்தான் நாங்கள் பார்க்க போக போகிறோம். நீங்களும் அதே மாதிரி வந்துக்கிட்டே இருங்க எங்களோட.
அது மட்டும் இல்லை, இதில் போகிறதுக்கு அநேகமாக ஒரு அரை மணித்தியாலம் பிடிக்கும் நடக்கிறதுக்கு. நாங்கள் தான் நடப்போம்னு சொல்லி போட்டு, ஏனெண்டா இடங்களையும் கொஞ்சம் பார்ப்போமேன்றதுக்காக நாம் அப்படியே நடந்துங்கன்னு போகிறோம்.
இருக்கிறாங்க. இங்கே வந்து ஒன்றுக்குமே சிக்னல் இல்லை. நாம் கையை காட்டி போட்டு கடந்துக்கிட்டே போக வேண்டியதான். அதான் ஒரு விசேஷம் உண்டு. paris இல் எல்லா இடத்துலையும் சிக்னல் சிவப்பு லைட் விழுந்தா நிற்கணும், பச்சை லைட் வந்தால் போகணுமென்ற மாதிரி இங்கே அந்த சிஸ்டம் இல்லை. சும்மா ஒரு கோடை கீறிக்கிறாங்க, அதுக்குள்ளே கடந்து போகணும். அவங்க வாகனத்தை நிப்பாட்டுவாங்க. என்ன இடம்னு தெரியல. சுக்குவா காரில் வாரவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் லேசாக இருக்கும். இது கொஞ்சம் ஏத்தங்கள் கூடிய இருக்குது. கொஞ்சம் இளமாக்கள் ஓகே. வயசானவங்க வந்தீங்கன்னா கால் நோவுது இடுப்பு நோவுதுன்னு சொல்கிற ஆக்களுக்கு இந்த இடம் சரி வராது.
இந்த இடங்களெல்லாம் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது, நீட்டாக இருக்குது. ஆனால் இன்னும் கொஞ்சம் எல்லாமே ஏத்தமாக இருக்குது. அதான் கொஞ்சம் களைப்பாட்ட இருக்குது. எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை தானே, அதால் தான் கொஞ்சம் களைப்பும் இதுமாக இருக்குது. ஆனால் என்ன இருந்தாலும் நாங்கள் ஏறுவோம், என்ன தான் இருந்தாலும் ஏறுவோம். அதால் பயப்பட தேவையில்லை.
சேர்ச்சில்
எப்படியாவது இன்றைக்கி மியூசியத்தை பார்க்குறதுன்ற ஒரு முடிவோடு போகிறோம். ஒன்றுமே நாங்கள் புக் பண்ணல, இன்டர்நெட்டில் ஒன்றுமே புக் பண்ணல. அதுக்கு நடந்து போகிற தூரம் தானே, எதுக்கு ஒருக்கா சும்மா இடங்களையும் பார்த்தது மாதிரி இருக்கும் தானேன்னு சொல்லி போட்டு இடம் கிடைக்குதோ இல்லையோ போகிறது போகிறதான்னு சொல்லி போட்டு போய்க்கிட்டே இருக்கிறோம். சேர்ச்சில் மணி அடிக்கிற சத்தம் உங்களுக்கு கேட்டுக்கிட்டே இருக்குது இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு வடிவாக விளங்குது, உங்களுக்கும் அதே மாதிரி விளங்கும்னு நினைக்கிறேன்.
சின்ன ஒரு பாதை உண்டு. குறுக்கு பாதையா மெயின் பாதையான்னு தெரியலை. ஆ இது என்ன இது ஏத்தமுமா இருக்குது, ஏத்தமும் பள்ளமுமா இருக்குது. இங்கே பக்கம் கீழே கார் போகுது, மேலால ஆட்கள் நடந்துன்னு போகிறாங்க. ஆ ஓகே, நாங்கள் வந்துட்டுது. இதுதான் இடம், மியூசே தே கிறிஸ்டோ கிறிஸ்தோ.
பள்ளத்துக்குள்ளே கொண்டு போய் வச்சிக்கிறாங்க.
சூப்பராக இதில் ஃப்ளவர்ஸ் எல்லாம் வச்சு ஃப்ளவர்ஸ் எல்லாம் வச்சுக்கிறாங்க.
இடத்த பார்க்கவே பயங்கரமாக இருக்குது.
ஒரு அண்டர் கிரவுண்டுக்குள்ளே இருக்குது மாதிரி இருக்குது. இது வந்து ஒரு ஆளுக்கு எட்டு யூரோ எடுக்கிறாங்க. பதினஞ்சு பதினெட்டு வயசு கீழே உள்ள ஆட்களுக்கு ஃப்ரீ இது. இதில் பாருங்கள், தரிஃப் போட்டிக்கிறாங்க, யார் யாருக்கெல்லாம் எவ்வளோ பே பண்ணணுமெண்டு. நான் சொன்னேன் தானே, திஸ்வித்வான் பதினெட்டு வயசு கீழே இருக்கிற ஆட்களுக்கு ஃப்ரீ. அடுத்தது எங்களை போல் இருக்கிற ஆட்களுக்கு எட்டு யூரோ கொடுக்கணும்.
ஓகே, இப்போ நாங்கள் அவங்ககிட்ட ஒத்தரிசை கேட்குறோம், உள்ளுக்குள்ளே போய் பிடிக்கலாமாண்டு. ஓகே, டிக்கெட் எடுத்தாச்சு. உள்ளுக்குள்ளே வச்சுட்டு
பயங்கர அமைதியாக இருக்குது. சனங்கள் கொஞ்சம் குறைவு தான். ஏதோ லைப்ரரிக்குள்ளே போன மாதிரி இருக்குது. அதுவும் இல்லாமல் கொஞ்சம் லைட்டாக இருட்டாகவும் இருக்குது. சமாளித்து பாருங்கள் வீடியோவை, எப்படி இப்போ கொஞ்சம் வெளிச்சம் இல்லாமல் தான் இருக்கும். கல்லுகளை பாருங்கள், எல்லாமே இந்த மலைகளில் எடுக்கப்பட்ட கற்களாக இருக்குது. இந்த கிறிஸ்டல் கல்லெல்லாம் அம்மா இவ்வளோ அழகான கற்களாக இருக்குது. வெளியில தான் அழகை கொடுக்குதுன்னு பார்த்தா உள்ளுக்குள்ளே இருக்கிற கல்லுகளும் இவ்வளோ அழகாண்டு அற்புதமாக இருக்குது. இந்த கல்லை பாருங்கள், இதில் அந்த உடைச்ச உடனே வெளியில் விளங்க மாட்டிருக்குது. ஆனால் அதை உடைச்சி பாதியை உடைச்சி வச்சுக்கிறாங்க. உடைச்ச உடனே இப்படி கிறிஸ்டல் கல்லெல்லாம் தென்படுது. வாவ், சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. உண்மையிலேயே அருமையாக இருக்குது பார்க்கவே. இந்த கல்லுகள் அப்போ நான் நினைக்கிறேன் அந்த மலைகளுக்குள்ள இவ்வளோ கல் கிறிஸ்டல் கல்லுகள் இருக்குது. உண்மையிலே நம்ம ஒரு துண்டை உடைச்சிக்கின்னு வந்திருக்கலாம் போல். போன வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க நான் எவ்வளோ மலைகளெல்லாம் ஏறி இறங்கிக்கிறேன்னு. அந்த வீடியோவில் நான் ஒரு கல்லையாவது நான் எடுத்துன்னு வந்திருக்கணும். இந்த கல் ரகசியங்கள்லாம் இப்போ தான் எனக்கு விளங்குது. அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. உண்மையிலே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்லாம் இருக்குது, பார்க்கவே வடிவாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஒவ்வொரு டிசைனில் ஒவ்வொரு வடிவத்தில் இருக்குது. இந்த கல்லை பாருங்கள், இதுவும் எல்லாமே இந்த பாதியை உடைச்சி உள்ளுக்குள்ளே உடைச்ச அப்புறம் இருக்கிற மாடல்கள் தான் இந்த கற்கள். உள்ளுக்குள்ளே ஒளிஞ்சு இந்த கிறிஸ்டல் கல் இருக்குது. அமேசிங், பார்க்கவே உண்மையிலேயே அற்புதமாக இருக்குது. சொல்ல வார்த்தைகளே இல்லை, இதெல்லாம் சொல்ல வார்த்தைகளே இல்லை. இந்த கிறிஸ்டல் கல்லுகள் எல்லாம் பார்க்க உண்மையிலேயே நகையை விட, அதாவது இந்த ந பவுன் அடுத்தது வெள்ளியை விடலாம் உண்மையிலேயே அற்புதமாக இருக்குது, பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. ஆனால் இந்த மாதிரி கல்லுகள்லாம் எனக்கும் எனக்கு கிஃப்டாக கிடைச்சிருந்தது. எனக்கு கிஃப்டாக ஆட்கள் தந்து இருந்தாங்க. இந்த கிறிஸ்டல் கல் நான் பத்திரமா மியூசியத்தில் வைக்கிற மாதிரி பத்திரமா வச்சுக்கிறேன். இப்போ நான் காட்டிக்கு நிற்கிற கல்லெல்லாம் வந்து இந்த இந்த இடத்துல, அதாவது ஷாமோனி என்ற இடத்துல தான் எடுக்கப்பட்ட கற்கள் எல்லாமே. இந்த நான் ஏறின மலைகளுக்குள்ள தான் இந்த கற்கள்லாம் இருந்திருக்குது. ஆனால் நான் எடுக்காமல் விட்டுட்டேன். அதான் மிஸ்டேக்கு, பெரிய மிஸ்டேக். எனக்கு தெரியாமல் போயிட்டுது. இப்படி கற்கள் அதுக்குள்ளே ஒளிஞ்சு இருக்குதுன்ற விஷயம் எனக்கு தெரியாமல் போயிட்டு. இல்லாட்டி அதில் ஒரு கல்லை பிடுங்கின்னு வந்திருப்பேன். சரி, என்ன மிஸ்டேக் நடந்துட்டுது. சரி, நீ அடுத்த ட்ரிப்பாவது நான் போ ஏறினேன்னா இனிமேல் இந்த கல்லில் ஏதாவது ஒரு கல்லை எடுக்காமல் வரமாட்டேன். நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்த்துருந்தீங்கன்னா இன்னும் அழகாக அழகாக கூட கொடுக்குது. இது இந்த வெளிச்சம், இந்த இருட்டாக இருக்குது, அந்த அந்த வெளிச்சத்தில் நீங்கள் பார்க்கும்போது அழகை குறைவாக இருக்குது. இதில் அழகு உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது என்ன இதுன்னு. ஆனால் நேரில் பார்க்கும்போது தான் இதோட அழகு அப்படி அள்ளி கொட்டி கிடக்குது, அப்படி ஒரு அழகாக கிடக்குது. இங்கே பாருங்கள், கோ மஞ்சள் கலர்லேயும் கல்லுகள், க கிறிஸ்டல் கல்லுகள்லாம் இருக்குது. மஞ்சள், பச்சை, ரோஸுன்னு ஒவ்வொரு கலர்லேயும் இருக்குது கிறிஸ்டல் கல்லுகள்.
அமேசிங் அமேசிங், சூப்பராக இருக்குது. ஆனால் எனக்கு ஆக்கள் கிஃப்டாக தரும்போது நான் எனக்கு வீட்டில் நிறைய கற்கள் தந்திருந்தாங்க. அது கிஃப்டாக தரும்போது எனக்கு அதோட அருமை தெரியல. ஆனால் அற்புதமாக அதை பார்த்து பாதுகாப்பாக வச்சிக்கிறேன். ஏனெண்டா இப்படி ஒரு கல்லை நான் பார்க்கல, கிறிஸ்டல் கல்லுகள் இருக்கிறத கா பார்க்கல. அவங்க பீச்சில் இருந்து தான் எடுத்துக்கின்னு வந்தேன்னு சொன்னாங்க. பீச்சில் நிறைய கிடக்குது, இப்படி நாங்கள் எடுத்துக்கின்னு வந்தோம்ண்டு. அதை அது நான் சிம்பிளாக எடுத்துட்டேன். அதை அது நான் இப்போ அதை மியூசியத்துலலாம் அதை வச்சுக்கிறாங்கன்னு சொல்லும்போது அதோட அருமை இப்போ தான் எனக்கு விளங்குது. இனி அதெல்லாம் நான் வடிவாக பொலிசிங் பண்ணி அதை பத்திரமா பாதுகாத்து வருவேன். இந்த கல்லை பாருங்க, என்னடா இது, இது அந்த என்ன ரத்தின கல்லுகள் முத்துக்கள் வச்ச மாதிரி, இந்த முத்துக்கள் இல்லை ரத்தின கற்கள்லாம் வச்ச மாதிரி அப்படியே எலும்பி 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 நிற்கிது. இதுல எல்லாம் உண்மையில நம்ம கையெல்லாம் வச்சோம்னா கதை முடிஞ்சுது, ரத்தம் தான் வெளியில் வரும் போல். அவ்வளோ பவர்ஃபுல்லான கிறிஸ்டல் கல்லுகள் எல்லாமே. இதையெல்லாம் உடைச்சி பக்குவமாக இதை மலையிலேருந்து இறக்கி கொண்டு வந்தாங்களே, அவங்களுக்கு உண்மையிலேயே பெரிய மெஸ்ஸி தான் சொல்லணும். ஏனெண்டா அவ்வளோ கஷ்டப்பட்டு பக்குவமாக மேலே ஏறி ஆ இதெல்லாம் ஆராய்ச்சி செய்கிறதுக்குன்னு தனி ஆட்கள் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வேறு லெவல், அதெல்லாம் சொல்ல தேவையில்லை. அப்படியான ஆட்களுக்கு உண்மையிலேயே நாம் மெஸ்ஸி தான் சொல்லணும். இன்று வரைக்கும் அதை எப்பயோ எடுத்ததை கற்களை இப்பையும் மியூசியத்தில் வச்சு அது எங்களை மாதிரி ஆட்கள் இனிமேல் வரப்போகிற சங்கதிகளுக்கெல்லாம் காட்டிக்கின்னு இருக்கிறாங்களே, உண்மையில் அதுக்கு ஒரு பாராட்டு கொடுக்கத்தான் வேணும். பெரிய மெஸ்ஸியோ ஒரு மெஸ்ஸி தான் சொல்லணும் அதுக்கு. இங்கே பாருங்கள், இந்த கற்களை பாருங்கள், எல்லாமே தக தகன்ட்டு நிற்கிது கற்கள்லாம்.
Que le musée du monde,
இது கற்களை பார்க்க வந்த ஆக்கள்லாம் ஓ ஓ லா லாண்டெல்லாம் சொல்லி நிற்கிறாங்க. பார்த்தீங்களா, இப்போவே உங்களுக்கு விளங்கணும் எவ்வளோ அவள அழகண்டு அதோட கற்கள் அழகுகள் அப்படி கொட்டி கிடக்குது. நான் இப்படி திரும்பி பார்த்தேன், என்னடா சத்தம்னு பார்த்தா அவங்க அந்த கல்லை ரசிக்கிறாங்க அப்படி ஓ லா லாண்டு. ஓகே, இதை பாருங்க, இங்கே இது நாகல் கலரில் இருக்குது. இதெல்லாம் நான் போன இடத்துல தான் இந்த கற்கள்லாம் இருந்திருக்குது. சரி, மிஸ் பண்ணிட்டேன்னு கவலையாக கிடக்குது. இதை உடச்சி பார்த்துருக்கலாம் போல். அதான் இவ்வளோ கோடிக்கணக்கான மக்கள்லாம் கஷ்டப்பட்டு ஏறி இறங்கி அந்த இடத்தையெல்லாம் பார்க்குறாங்க. நான் இதுக்கு முதல் போட்ட வீடியோவை இப்போ பாருங்கள். அதில் நான் ஐஸ் மலையெல்லாம் போய் பார்க்குறேன். அந்த ஐஸ் மலையிலெல்லாம் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் பயணம் இப்போ செய்கிறேன் அதில். அந்த மாதிரி இதெல்லாம் வீடியோலாம் நான் அதில் போட்டிருக்கிறேன். அதுலேயும் போய் பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த கற்களை பாருங்கள். ஆடாடா, சொல்லி வார்த்தையே இல்லை. இதெல்லாம் இதெல்லாம் அந்த இந்த சாமோனியெல்லாம் எடுக்கப்பட்ட கற்கள் தான் இதெல்லாம். இங்கே இதில் எல்லாம் பையத் பண்ணுறிய பையத்துன்னு இந்த மினுங்கம் மினுங்கல் மினுங்கலாட்டம் இருக்குது பார்க்குறதுக்கு. நல்ல வடிவாக இருக்குது, அழகாக இருக்குது பார்க்கவே. இந்த கல்லை பாருங்கள். அடடா, இது என்ன இது? கல்லா இல்லாட்டி இவங்களா செய்யப்பட்ட கற்களாண்டு விளங்க மாட்டேங்குது. போலி கற்களாண்டு அப்படி என்ன இப்படி ஒரு அழகாக கொடுத்து வச்சிருக்குன்னு தெரியல. அங்கே இதெல்லாம் அந்த கல்லை உடைச்சி உள்ளுக்குள்ளே இருக்கிற கிறிஸ்டல் கல்லுகள் தான் இதெல்லாம். இதெல்லாம் இங்கே இந்த பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பார்க்கவே. அடடாடடா, இது தனியாக கிறிஸ்டலாக இருக்குது. தனியாக அந்த கிளாஸ் மாதிரியே பார்க்குறதுக்கே உண்மையிலேயே கிளாஸ் மாதிரியே இருக்குது. இதுலெல்லாம் தப்பி தவறி கீழே விழுந்தோம்னா நல்ல வேளை உள்ளுக்குள்ளே இருக்கிறது, இல்லாட்டி அது வெளியில் இருந்ததுன்னா நாம் ஏறவும் இயலாது இறங்கவும் இயலாது. அப்படி ஒரு பயம். ஏன்னாண்டா அவ்வளோ பவர் அந்த கிறிஸ்டல் கல்லுக்கு. அவ்வளோ சரியான கீறுபடும், ரத்தம் கை வட்டுதுண்டா ரத்தம் வந்துடும். அந்த மாதிரி பவர் கூடுனது இந்த கிறிஸ்டல் கல்லெல்லாம். அதால் தான் அது உள்ளுக்குள்ளே ஒளிஞ்சி அவ்வளோ தன்ற ர இது அழகாக உள்ளுக்குள்ளே ஒளிச்சு வச்சிருக்கு. ஆடோ, இங்கே பாருங்கள், இந்த கற்களை பாருங்கள். அது சொல்லி வேலை இல்லை. அம்மாடி, இது என்ன இது மல்டி கலரில் பச்சை பச்சையாக இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குது இதெல்லாம். இதில் இந்த ப்ளூவை பாருங்கள். ஆ, சூப்பர் சூப்பர் சூப்பர். சில கற்கள் இந்த சாமோனியனில் எடுக்கப்பட்டிருக்கு, சில கற்கள் வந்து பிரான்ஸுக்குள்ளே வேறொரு வில்லிலேருந்து எடுக்கப்பட்டிருக்குது. எல்லாமே மொந்தானி மலை சைட்டுகள் தான், மவுண்டன் சைட்லேருந்து எடுக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லை, பிரான்ஸில் மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கிற மவுண்டனில் இருக்கிற அத்தனை கற்களும் இங்கே ஒழிச்சு வச்சு மியூசியத்தில் வச்சு நிற்கிறாங்க. அப்படி ஒரு கற்கள்லாம் இங்கே இருக்குது. எல்லா நாட்டு கற்களும் இங்கே இருக்குது. கிறிஸ்டல் கல்லெல்லாம் அப்படியே இருக்குது. கற்கள் கற்கள்னு வருது. கற்க கல்லுன்னு சொல்கிறத விட அந்த கிறிஸ்தல் கல்லுன்னு சொன்னால் தான் இன்னும் பெட்டராக இருக்கும். பாருங்கள், இந்த ப்ளூவில் எவ்வளோ நிறைய கிறிஸ்டல் கல் அடங்கி இருக்குது அதுக்குள்ளேயே, ப்ளூக்குள்ளேயே. இந்த கல்லெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் அந்த கல்லை உடைச்சி உள்ளுக்குள்ளே இருக்கிற அற்புதத்தை தான் காட்டிக்கிறாங்க. கல்லை உடைச்ச விதமும் காட்டுப்பட்டிருக்குதான். அதில் கல்லை உடைச்ச மாதிரியே இருக்குது. அந்த மிஷினால் கட் பண்ண மாதிரி இருக்குது, வெட்டி எடுத்திக்கிறாங்க. பாருங்க, இதெல்லாம் அந்த கல்லுக்குள்ளேயே இருக்குது. எல்லாமே எல்லாமே கல்லுக்குள்ளே தான் இருக்குது. இங்கே கல்லுக்குள் இருக்கும் அதிசயங்கள்.
இந்த கல்லை பாருங்கள், இதில் அப்படியே அந்த கிறிஸ்டல் கல் அப்படியே எலும்பி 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 நிற்கிதான். சூப்பர் இல்லை, பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. அங்கே மற்ற கல் அதுக்கு பக்கத்தில் இருக்கிறதும் மஞ்சள், ம தனி மஞ்சளாக இருக்குது. இது இந்த இது கிறிஸ்டல் கல் மாதிரி தெரியல, கொஞ்சம் சொர சொரப்பாட்டே இருக்குது. ஆனால் வித்தியாசமான கல் தான், வடிவாக இருக்குது பார்க்குறதுக்கு. தனி மஞ்சளாக இருக்குது. ஆனால் இதை பார்த்தா கிறிஸ்டல் கல் மாதிரி இல்லை, மற்றதெல்லாம் பார்த்தா கிறிஸ்டல் அப்படியே வடிவாக விளங்குது. இது கொஞ்சம் லைட்டாக விளங்குது, கிறிஸ்டல் ஆக ஓவர் அண்டும் இல்லை, லைட்டாக விளங்குது. இந்த கல்லை பாருங்கள். ஓ வ அந்த என்ன கல்யாண வீட்டுக்கு உடுப்பு போட்ட மாதிரி இருக்குது. அந்த என்ன சொல்கிறது, ஒரு துணி ஒன்று சொல்லுவாங்க, அந்த துணிக்கு நல்ல தக தகண்டு இரவு நேரத்தில் மினுங்கிக்கிட்டே இருக்கும். ரொக் அண்ட் ரோல் துணியோ ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, சூப்பராக இருக்குது. எல்லா கல்லுமே மினுங்கிக்கிண்டு இருக்குதப்பா. இதில் ஒரு கல்லை தாங்கலண்டாப்பா. நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு மலைக்கு மேலே ஏறினேன்னா எனக்கு ஒரு கல் ஒன்று தாங்கலை பரிசா. ஏனெண்டா நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறிக்கிறேன், மலைகள்லாம் ஏறி பயந்து ஒரு மாதிரி பா பார்க்க வேண்டியதெல்லாம் பார்த்துட்டு வந்திக்கிறேன். இன்னும் நிறைய விளையாட்டுகள்லாம் இங்கே இருக்குது, ஆக்டிவிட்டிகள்லாம். ஆனால் சில இதுகளுக்குள்ள போக பயமாக கிடக்குது. அதால் முக்கியமான விளையாட்டெல்லாம் இங்கே இருக்குது. அதுக்கெல்லாம் எனக்கு போக பயம் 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 பயம். அந்த கல்லை பாருங்கள், இதுக்குள்ளெல்லாம் கல்லுக்குள்ளெல்லாம் கல் ஒளிஞ்சிருக்குது, கிறிஸ்டல் கல்லுகள். இந்த கல்லை பாருங்கள், எல்லாமே கிறிஸ்டல் கல். இதில் நல்ல பிங்க் கலரில் இருக்கா, சூப்பராக இருக்குதான். பிங்க் கலர்லேயும் எல்லாமே எல்லாமே ஒருத்தர் ஒருத்தர் குறைஞ்சாக்கள் இல்லைன்ற மாதிரி எல்லாமே நல்ல வடிவாக தான் இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே இந்த கற்கள் இதில் வந்து லைட்டாக லைன் கீறின மாதிரி இருக்குது. சில சில கற்களில் வந்து லைன் கீறி பையத்து, அதாவது மினுக்கங்கள் போகிற மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. நேரில் போய் பாருங்கப்பா, இந்த மாதிரி இதுகள்லாம் வந்து நேரில் போய் பார்த்தா தான் உங்களுக்கு அதோட அழகு. நான் இவ்வளோ சோரம் சொல்கிற இது அழகு அதில் தெரியும் கூடுதலாக. இல்லாட்டி இது நான் இப்படி வீடியோவில் காட்டினேன்னா உங்களுக்கு விளங்காது. நேர்லேயும் போய் பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டாவது நேர்லேயும் போய் பாருங்கள். எல்லா நாடு எல்லா இடத்துலையும் வச்சிருப்பாங்க, அடித்து பாருங்கள். பரிசுக்களையும் சில நேரம் இருக்கலாம். கிறிஸ்டல் மியூசியம் அண்ட் ஏதாவது இருக்குதான்னு தட்டி பாருங்கள். ஏதாவது இருந்தாண்டா போய் பாருங்கள். எது எந்தெந்த இடத்துல இருக்கிறீங்களோ நீங்கள் கூகுளில் தட்டி பாருங்கள், ஏதாவது இருக்குதாண்டு. அது இருந்தேன்டா போய் பாருங்கள். இந்த ம மவுண்டன்னு சொல்லும்போது, அதாவது மலைகள்ன்னு சொல்லும்போது அதில் எத்தனை அழகெல்லாம் இருக்குது. அதில் நீர்வீழ்ச்சி வருது, அது ஒரு அழகு. மலைகளை பார்க்கும்போதே அது ஒரு வடிவத்தில் இருக்கும், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வடிவத்தில் இருக்கும். பார்க்கும்போது அது ஒரு அழகாக இருக்கும். அது பத்தத்துக்கு அதுலேயும் ஐஸுகள் கொட்டி கிடக்குதுன்றா அது வேறு லெவல். அந்த அந்த அழகு சொல்லவே தேவையில்லை, அது ஒரு அழகு. அடுத்தது வந்து இந்த கிறிஸ்டல் கல்லுகள் அதுக்குள்ளே ஒளிஞ்சிருக்குது என்று அது பார்க்கும்போது அது ஒரு அழகு. எத்தனை அழகு அதுக்குள்ளே அடங்கியிருக்குதுன்றா அது உண்மையிலேயே பாராட்டக்கூடிய விஷயந்தான். அது இந்த அதுவும் இந்த சாமோனி என்ற இடத்துல வந்து எல்லா நேரமும் பிஸியாக தான் இருக்கும். அதாவது ஒரு வெக்கன்ஸ் டைமில் தான், அதாவது ஜூன் ஜூ ஜூலை ஆகஸ்டில் தான் இது ஃபேமஸ் அண்ட் இல்லை. இந்த இடம் வந்து எப்பயுமே எப்பயுமே எந்த நேரமும் டூரிஸ்ட் வந்து போய் எடுக்கக்கூடிய இடம்தான் இந்த இடம். அப்படி ஒரு இடம்தான் இந்த சாமோனியோன்ற இடம் வந்து. இதில் வந்து சகல, அதாவது சினோ டைம்லேயும், அதாவது சினோ கொட்டுற டைம்லேயும், சினோ கொட்டுறண்டா வின்டர் டைம்லேயும் இதில் அழகு அள்ளி கொடுக்குது நிறைய. அதே மாதிரி அதை விட ஆக்டிவிட்டிகளும் கூட இருக்குது. அதில் எல்லாமே இருக்குது. சூப்பர், பார்க்குறதுக்கே சொல்ல தேவையில்லை. எல்லாமே ஒன்றொன்று அவ்வளோ. அங்கே இதெல்லாம் பார்க்க இங்கே தனி கிறிஸ்டல் தான். இதில் தனி கல்லே இல்லை. இதில் இதெல்லாம் ஃபுல்லாக தனி கிறிஸ்டல் தான். நான் நினைக்கிறேன் இந்த கல்லெல்லாம் கல்லுக்குள்ளே தானே இந்த கிறிஸ்டல்லாம் ஒளிஞ்சு நிற்கிது. அதால் அந்த கல்லுகளை பக்குவமாக செதுக்கி அதை க கிறிஸ்டல் கல்லுகளை வேறையாக செப்பரேட்டாக எடுத்திக்கிறாங்க. நல்லா மெனக்கட்டு செய்திக்கிறாங்க. ஒன்று உடஞ்சி கிடஞ்சி எடுக்காமல் பத்து பக்குவமாக செய்திக்கிறாங்க. அது உடஞ்சி இருந்தாலும் நமக்கு விளங்கியா போகுது. நாம் இதுதான் வடிவம்னு நினச்சிக்கிண்டு போய்க்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்படி ஒரு வடிவாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது எல்லாமே நான் இப்போ கூடுதலாக காட்டினது சாமோனியாவில் எடுக்கப்பட்ட கற்கள் தான். இனித்தான் ஒவ்வொரு நாடுகளை பற்றி போட்டிருப்பாங்க. நான் இனிமேல் அடுத்து இது பார்ட் ஒன் பார்ட் டூன்னு வரப்போகுது. அதாவது அடுத்த வீடியோவில் வரப்போகுது. இது நம்ம இப்போ நான் இப்படி பார்ட் ஒன்னு போட்டு ஏற்கனவே பார்ட் ஒன் பார்ட் டூ எல்லாம் போயிட்டுது. இதில் வந்து இந்த கிறிஸ்டல் கல்லுக்காண்டி மியூசியம் கிறிஸ்டலுக்காண்டி ரெண்டு வீடியோ நான் போடுறேன். ஏனெண்டா இந்த வீடியோ சரியான பெரிய வீடியோ, அதால் நான் ரெண்டு வீடியோ போட போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள்.
ரெட் கலரில் இருக்கிற கல் வந்து crystal வந்து மோம் பிளான்ச்.
அடுத்த வீடியோலையும் உங்களை நான் சந்திப்பேன். Okay, bye.
நான் இப்போ நிற்கிற இடத்துல இருந்து எடுத்த கல், மலையிலிருந்து எடுக்கப்பட்ட கல் உண்டு. அதாவது பெரிய மலை சைட்லேருந்து எடுக்கப்பட்டது. சின்ன மலை சைட் ஒன்று இருக்குது, பெரிய மலை சைட் ஒன்று இருக்குது. இது குரோன் மோந்த் இருக்குது, அதுலேருந்து எடுக்கப்பட்டது. சூப்பராக இருக்குது, ரெட் கலரில் இருக்குது. ஒவ்வொரு கல்லுகளும் ஒவ்வொரு பேர் போட்டுக்கிறாங்க, எங்கெங்கெல்லாம் எடுக்கப்பட்டது. இதெல்லாம் வந்து இங்கே எடுக்கப்பட்டது தான். சாமோனிஸ்லேருந்து எடுக்கப்பட்ட கல்லுகள் தான் இதெல்லாம். அத்தனையும் சாமோனிஸ்லேருந்து எடுக்கப்பட்டது. இதுவும் சூப்பராக இருக்குது.
இந்த கிறிஸ்டலும் வந்து சாமோனிக்ஸ்லாம் எடுக்கப்பட்டிருக்குது. லெக்கு லெக்கோத் சின்ன மலை சைட்லேருந்து எடுக்கப்பட்டிருக்கு. இதுதான் நாங்கள் என்டர் பண்ண இடம். ஒரு பக்கம் தான் காட்டிக்குது, இன்னொரு பக்கம் இப்போ எங்களை காட்டி கொடுக்குறது. இதுவும் இங்கே தான் எடுக்கப்பட்டிருக்கு, சாமோனிக்ஸ்லேருந்து தான் எடுக்கப்பட்டிருக்கு. Mont Blanc Mont Blanc montagne. இது வேறொரு வில்லிலேருந்து எடுக்கப்பட்டிருக்குது.
Attends, il y a trois lettres. Attends.